அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரைவீச்சு அப்படின்ற நிகழ்ச்சி சாணக்கியா சேனல் சார்பாக நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக மூணு பேர் வந்தாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கப்பற்படை கமாண்டராக இருக்கக்கூடிய மேஜர் ஸ்ரீதரன் அவர்களும், ஓய்வு பெற்ற இந்திய இராணுவ அதிகாரியாக இருந்த மதன்குமார் அவர்களும், மற்றும் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவராக இருந்த திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதில் மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசினாங்க. அண்ணாமலை அவர்களும் பயங்கரமாக பேசினார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டுகள் மட்டும் நம்ம இதில் போட போகிறோம். நம்ம சேனலில் நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அண்ணாமலை அவர்கள் பேசுனது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டுகள் தான். எல்லாமே எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் தான். ஆனாலும் இருந்தாலும் ஐம்பது மினிட்ஸ் இல்லையா, அதனால் போட்டால் ரொம்ப லென்த்தாக போகும். அதனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அண்ணாமலை அவர்கள் வருகை தருகிறார் அந்த நிகழ்ச்சிக்கு. அவர் எங்கிருந்தாலும் அரசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வார்த்தைக்கு ஏற்றது போல அந்த மக்களின் கொண்டாட்டமும் அந்த மக்கள் அண்ணாமலை அவர்களை வரவேற்ற விதமும் அந்த நிகழ்ச்சியில் காண முடிந்தது. அடுத்து அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அணு ஆயுதங்கள் உற்பத்தி என்பது முப்பது பர்சன்டேஜாக தான் இருந்தது. வெளிநாட்டிலேருந்து எழுபது பர்சன்டேஜ் அணு ஆயுதங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அணு ஆயுதங்களை உள்நாட்டிலே உற்பத்தி செய்ய முடிகிறது. அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கோல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்த அணு ஆயுதங்கள் உற்பத்தி என்பது தொண்ணூறு பர்சன்டேஜாக வந்துடும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு.
இன்னைக்கு ஆர்மிக்கு அந்த சப்போர்ட் கிடைக்குதா அப்படிங்கிறது தான் என்னுடைய இரண்டாவது பாகம். மூன்று பாகமா இருக்கு. இரண்டாவது பாகம், ஆர்மியை நம்ம சப்போர்ட் பண்றோமா?
ட்ரை கமாண்ட், ட்ரை சர்வீசஸ்க்கு முழுவதுமாக நம்ம நிற்கிறோமா அப்படிங்கிற கேள்வி. இரண்டாயிரத்தி பதினான்குல நம்முடைய ஆர்மியினுடைய மொத்த ப்ரொக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா thirty percent Indian, seventy percent foreign. அதாவது ஒரு ஷூ, அவங்க வாங்கக்கூடிய புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டாக இருக்கட்டும், அவங்க வாங்கக்கூடிய ஏகே ரக weapon, small range, long range எதாக இருந்தாலும் கூட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் make in India, seventy percent நம்ம வெளியிருந்து வாங்குறோம். இன்னைக்கு நாம் அதை எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாங்க, இன்னைக்கு ஆத்ம நிர்பார் எல்லாமே நம்ம சொல்லி இன்னைக்கு நாம we have brought it down to sixty five percent. அறுபத்தி ஐந்து சதவீதம் ஆர்மி இது வந்து நாம இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்கோம், நாம செய்கிறோம். நம்ம கவர்மெண்ட்னுடைய கோல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி முடியும் பொழுது we want to make it ninety percent, தொண்ணூறு சதவீதம் ஆர்மி. அதாவது குறிப்பாக நாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்தியாவிலிருந்து உருவாக்குவாங்க. அவங்க சொன்னாங்க, எஸ்எம்இ சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது கடைசி சண்டை கிடையாது, இதுதான் கடைசி சண்டை, இதுக்கப்புறம் போரே நடக்காதுன்னு நீங்கள் யாரும் நினச்சிட வேணாம், இது வந்து ஜஸ்ட் டெம்பரரி சீஸ்ஃபயர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் ஆர்மி வந்து எதை வேணுமா பண்ணுவாங்க, பாகிஸ்தான் ஆர்மி வந்து நிறைய கம்பெனிகள் நடத்துகிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஆர்மி நடத்தக்கூடிய கம்பெனிகளை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் ஒரு ரோக் நேஷனோட சண்டை போடுறோம். இது கடைசி சண்டை கிடையாது. மே பத்தாம் தேதி நாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த cease fire, temporary cease fire, டெம்பரரியா நாம் நிறுத்தி இருப்பது இது கடைசி கிடையாது. காரணம், ஒரு தீவிரவாதி குறிப்பிட்டாங்க, லஷ்கர் தொய்பா, ஹிஸ்புல் முஹாஜிதீன் முஜாஹிதீன், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பதினான்கு பேர். ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு பக்கம் நாம ஆபரேஷனல் டாமினன்ஸை காட்டிட்டோம், we have shown who we are. நம்முடைய மேக் இன் இந்தியா வெப்பன்ஸ்னுடைய ப்ரொவஸை நம்ம காட்டியிருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்தால் மட்டும்தான் அந்த நாடு அங்க இருக்க முடியும். அப்பதான் ஆர்மிக்கு மரியாதை. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபியை கண்ட்ரோல் பண்றாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சிமெண்ட் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்டீல் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி வேஃபர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியம். முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபி ஆர்மி டிபெண்ட். ஆர்மியும் பாகிஸ்தான் எக்கானமி அவ்வளவு டைட் அப். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அடங்கிடுவாங்க, இதன் பிறகு ஆர்மி அமைதியா போயிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது, நம்ம நினைக்கவும் போறது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's rogue nation. ஒரு ரோக் நேஷனோட நம்ம சண்டை போறோம்.
ஒரு விஷயத்தை நான் இந்த வீடியோவில் பேசியே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படியே விட்டு போனால் நல்லா இருக்காது, சரியாக இருக்காது. அதனால் இந்த வீடியோவில் பேசியே ஆகணும். அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர், ஒரு சில நல்லி எலும்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு கூடும் கூட்டம் வந்து ஜஸ்ட் ஃபேன் பாய்ஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வார் ரூமை வச்சு அவர் அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்னு பிஜேபியை தனியாகவும் அண்ணாமலை அவர்களை தனியாகவும் பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் இங்கே முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சில நல்லி எலும்புகள். அதாவது அவங்களுக்குலாம் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஃபேன் பாய்ஸ் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் கூடிய கூட்டம் என்ன? அது ஃபேன் பாய்ஸ் கிடையாதா? அண்ணாமலை அவர்களுக்கு கூடிய கூட்டம் ஃபேன் பாய்ஸ்னா அது கௌரவமே. அண்ணாமலை அவர்கள் கூடும் கூட்டம் வந்து ஃபேன் பாய்ஸு, அவங்களாம் அண்ணாமலை அவர்களோட ஃபேன் பாய்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவங்களுக்கு அது கௌரவம் தான். ஏன்னு கேளுங்க, அவங்க வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்தவர்கள் போலவும் ஜெயலலிதா அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்தவங்க மாதிரியும் திரைப்பிரபலத்துக்கு இவங்க ரசிகர்கள் கிடையாது. அப்போ இவங்க யாருக்கு ரசிகர்கள்? ஒரு நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஒரு உண்மையான நேர்மையான தைரியமான ஒரு அரசியல்வாதிக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு அதெல்லாம் கௌரவம் தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள்லாம் வெறும் சினிமாவில் ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் நடித்தாங்க, அவ்வளோதான். ஆனால் அண்ணாமலை அவர்களோ ரியல் ஹீரோவா தமிழக அரசியலில் இருந்தவர். நிறைய பேர் இதை ஏற்றுக்க முடியாமல் பொறாமையில கூட இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழக இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் திரு அண்ணாமலை அவர்கள் இங்கே. அதனால நிறைய பேர்த்துக்கு வயித்தெரிச்சல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் அதெல்லாம் நீங்கள் அண்ணாமலை அவர்களோட ரசிகர்கள்லாம் வந்து நீங்கள் தயவு செய்து அதெல்லாம் நீங்கள் பெருசாகவே எடுத்துக்காதீங்க. எவனோ என்னவோ பேசிட்டு போகிறான், நீங்கள் கொண்டாடுறத கொண்டாடிட்டே இருங்க. எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இவங்கள மாதிரி திரைப்பிரபலத்துக்கு ஃபேன் பாய்ஸாக இருக்கிறத விட ஒரு நேர்மையான அரசியல்வாதிக்கு, ஒரு நேர்மையான மனிதருக்கு ஃபேன் பாய்ஸாக இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். என்றும் அண்ணாமலை அவர்கள் தமிழக இளைஞர்களுக்கு ஹீரோ தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.